தேங்க்ஸ் எவ்ரி ஒன் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணியிருந்தீங்க இன்னும் கொஞ்சம் நேரம்தான் முடிச்சிடலாம் தேங்க்ஸ் ஃபார் பேஷன்ஸ் அண்டு நான் சில பேருக்கு நன்றிகள் மட்டும் சொல்லிக்கிறேன் முதல்ல கடவுளுக்கு நன்றி அண்டு என்னுடைய அம்மா அப்பா அதாவது எனக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் அப்படின்றது கொடுத்தது வந்து சின்ன வயசுலேருந்தே வந்து தைரியத்தை ஊட்டி வளர்த்தது வந்து அம்மா தான் அண்டு நான் இப்போ ஒரு நல்ல செட்டப் போட்டிருக்கேன் நல்ல பேண்ட் போட்டிருக்கேன் இது இது கொண்டு அம்மா தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தது எல்லாமே நல்ல நல்லா வந்து உலகத்தை வெளில போய் ஃபேஸ் பண்ணணும் நல்லா தைரியமாக இருக்கணும் இப்போ இந்த படம் ஃபேரிடெயில் பிக்சர்ஸ் அப்படின்ற ஒரு பேனரை நான் ஸ்டார்ட் பண்ணதே வந்து அம்மா கொடுத்த தைரியம்தான் ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும் எனக்கு அம்மா தான் எல்லாமே எனக்கு அண்டு அப்பா எனக்கு ஆக்சுவலி ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் வந்து சீட்டு கிடைக்கல அப்படின்றது வந்து எனக்கு மிகப்பெரிய வருத்தமாக இருந்துச்சு தான் பட் அவர் மேலே இருந்த ரெஸ்பெக்ட் மரியாதை எனக்கு எப்பவுமே போகாது எங்கள் ரெண்டு புக்கில் ஆக்சுவலாக ஆகாது நாங்கள் பேசிக்கவே மாட்டோம் நிறையா இடங்களில் வந்து பேசிக்க மாட்டோம் பட் இன்றைக்கி அவர் என்னை பாராட்டும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு அண்டு அவர் வந்து எனக்கு இந்த படத்தில் மிகப்பெரிய ஒரு பேக் போனாக இருந்தார் நான் இல்லை ஸ்பாட்டில் அப்படின்னாலும் அவர் இருந்தால் எல்லாமே கரெக்டாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கூட நிறையா வேலைகள் அவர் தான் எடுத்து எல்லாமே பண்ணார் இப்படி ஒரு அப்பா கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சுருக்கணும் தேங்க்யூ இந்த ஒரு மேடைக்காக வருடங்கள் காத்துட்டு இருந்தேன் இது இது இந்த ஒரு மேடையை பயன்படுத்தி எங்கள் அம்மா அப்பாவுக்கு ரெண்டு பேருக்குமே நன்றி சொல்லணும் அப்படின்னு நினச்சேன் அதை நான் சொல்லிட்டேன் அண்டு தேங்க்யூ இந்த சிறப்பு விருந்தினர் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தேங்க்ஸ் வந்ததுக்கு என்னை வாழ்த்தினதுக்கு ரொம்ப நன்றி அண்ட் அடுத்து பத்திரிக்கையாளர்கள் ப்ரெசன்ட் மீடியா அதாவது என்னுடைய ஒத்த தாமரை ஆல்பம் சாங் ஃபார்ட்டி ஃபைவ் மில்லியன் பிளஸ் ஆனதுக்கு மிகப்பெரிய காரணம் வந்து பிரசன் மீடியா தான் அதுவுமே நிக்கில் முருகன் சார் தான் பண்ணாரு நிக்கில் முருகன் சார் வந்து எனக்கு வந்து ஃபேமிலி மாதிரி எப்போ கால் பண்ணாலும் ஒரே எங்களை எடுத்துருவாரு எங்க குடும்பத்துல ஒருத்தர் அவர் எப்படி என்னுடைய ஒத்த தாமரை பாட்டுக்கு அவ்வளவு பெரிய சப்போர்ட் எனக்கு கொடுத்தாரோ அந்த மாதிரி இந்த குட்டிமா பாட்டுக்கு அண்ட் நம்ம ஜின் படத்துக்காகவும் இப்போ வரைக்குமே எனக்கு இவ்வளோ பெரிய சப்போர்ட் எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா அது மிகப்பெரிய நன்றி நிக்குல் முருகன் சார் தேங்க் யூ எங்கே இருக்கீங்கன்னு தெரில ரொம்ப நன்றி இப்போ கூட ஏதாவது நம்ம வேலை விஷயமா தான் ஓடிக்கிட்டு இருப்பாரு ரொம்ப நன்றி அண்ட் என்னுடைய கோ ப்ரொடியூசர்ஸ் அனில் ரெட்டி ரகு சார் முக்கியமான நேரத்தில் எனக்கு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணி எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணாங்க அவங்களுக்கு என்றைக்குமே நான் வந்து நன்றிக்கடனா இருப்பேன் அண்டு கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து கூடவே வந்து எல்லா விஷயங்களும் நான் சப்போர்ட் பண்ணி கொடுப்பேன் எப்படி படம் ஆரம்பித்து எப்படி நல்லபடியாக இருக்கோ எண்டு முடித்து நல்லபடியாக எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணி அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக செட்டில் பண்ணிவிடுவேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு அது மட்டும் இல்லாமல் ஆனந்த் அப்புறம் வெங்கட் சார் வெங்கட் சார் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஆக்சுவலி கடவுள் மாதிரி அவர் அவர் வந்து எனக்கு ரைட்டானிட்ட சமயம் நான் போயிட்டு அவர்கிட்ட போய் ஒரு ஹெல்ப்னு கேட்கும் போது எந்த ஒரு விஷயம் இல்லாமல் எனக்கு வந்து உடனே ஒரு மிகப்பெரிய தொகையை எனக்கு கொடுத்து எந்த ஒரு பா பாண்ட் எழுதலை எந்த ஒரு விஷயம் எதுவும் பண்ணலை இப்படிலாம் வந்து மனிதர்கள் இருப்பாங்களா அப்படின்றது வந்து எனக்கு அவரை தான் எனக்கு தெரிஞ்சது அந்த ஒரு நேரத்துல அவர் அந்த விஷயத்த எனக்கு பண்ணலை அப்படின்னா வந்து என்னால் அதை நினச்சி கூட பார்க்க முடியாது அவங்க குடும்பத்துக்கு ஒரு ஆக்சுவலி நான் எல்லா வேலையும் பார்ப்பேன் ஆட் ஃபிலிம்ஸ் எடுப்பேன் ஒரு ஹண்ட்ரட் பிளஸ் ஆட் பிலிம்ஸ் எடுப்பேன் எடுத்திருக்கேன் இப்போ வரைக்கும் ஆல்பம் சாங்ஸ் பண்ணுவேன் அண்ட் வெட்டிங் சாங்ஸ் பண்ணுவேன் கொஞ்சம் காஸ்ட்லியான வெட்டிங் சாங்ஸ் அவங்க குடும்பத்துக்கு வந்து நான் வந்து ஒரு வெட்டிங் சாங் பண்றதுக்காக தான் போயிருந்தேன் அந்த வெட்டிங்ஸ் அதாவது சினிமேட்டிக் வெட்டிங்ஸ் நல்லா என்ன சொல்லுவாங்க அதை அவங்க பார்த்துட்டு ரொம்ப இம்ப்ரெஸ் ஆகி உனக்கு என்ன வேணும்ப்பா சொல்லுப்பா அப்படின்னா இந்த மாதிரி அவர் படம் பண்ணிட்டு இருக்கேன் எனக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் கொஞ்சம் பணம் தேவைப்படுது அப்படின்னா அடுத்த நாளே எனக்கு பணம் கொடுத்துட்டார் அவர் அந்த மாதிரி ஆள் அவர் வெங்கட் சார் அவர் உண்மையாலே எனக்கு கடவுள் மாதிரி அவர் அவரை நான் மறக்கவே மாட்டேன் என்னுடைய கடைசி மூச்சு வரைக்கும் அவர் இன்றைக்கி வர முடியல அவர் ஹாங்காங் போயிருக்காரு ஆனால் வந்து கடைசி மூச்சு வரைக்கும் அவர் நான் வந்து எப்போவுமே அவருக்கு கடமையாக இருப்பேன் நன்றியாக இருப்பேன் அண்ட் என்னுடைய இன்வெஸ்டர்ஸ் செல்லப்பா ஆட்லீனு ரொம்ப நன்றி ரொம்ப தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் அண்ட் ஆனந்த் ஸ்ரீநாத் அப்புறம் மியூசிக் டைரக்டர்ஸ் விவேக் மர்வீன் அதாவது ஒரு சின்ன படத்தை வந்து ஒரு பெரிய படமாக ஆக்குனது வந்து விவேக் மர்வின் தான் மர்வின் வந்து ஆக்சுவலி எனக்கு ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டாப்ல எல்லா விஷயமும் வந்து ப்ரோ பார்த்துக்கலாம் ப்ரோ படி பார்த்துக்கலாம் படி படி பார்த்துக்கலாம் படி அப்படின்னு தான் சொல்லுவார் அண்டு நாங்கள் அவர்கிட்ட போகும்போது ப்ரோ ஒத்த தாமரை மாதிரி ஒரு சாங் வேணும் நீங்க சாங் பண்ணுங்க சிச்சுவேஷன் நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் நான் முதல்ல அவர்கிட்ட போனது அந்த குட்டிமா சாங் வந்து ஆக்சுவலி ஒரு ஆல்பம் சாங் மாதிரி நாங்கள் ஷூட்டிங் பண்ணிட்டு இருக்கும்போதே நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம் ஏன்னா சாங் வந்து நல்லா ரீச் ஆகணும் அப்படின்றதுனால எனக்கு ஒத்த ஒத்தம்பரேன்ற மாதிரி ரெஃபரன்ஸாக நான் கொடுத்தேன் இல்லை ப்ரோ நான் வேறு மாதிரி பண்ணி கொடுக்கனு சொல்லிட்டு குட்டிமா பண்ணி கொடுத்தாரு அண்ட் குட்டிமாவும் சூப்பராக பண்ணி கொடுத்துட்டாரு குட்டிமா சாங் மிகப்பெரிய ஹிட் ஆயிடுச்சு தேங்க்யூ தேங்க்யூ விவேக் மர்வீன் எனக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டாக எப்போவுமே இருந்திருக்கீங்க படத்தை வந்து பெரிய படமாக்குனது நீங்கள் உள்ளே வந்தது பிறகு தான் அப்புறம் தான் எனக்கே வந்து படத்தை பெருசாக பண்ணணும் இன்னும் பெருசாக பண்ணணுன்ற மாதிரி தோணிட்டு இருந்துச்சு ரொம்ப நன்றி தேங்க் யூ அண்ட் கேமராமேன் இன்னைக்கு வர முடியல அர்ஜுன் ராஜா அவர் ஷூட்டில் மாட்டிக்கிட்டாரு அதாவது ஒரு நானும் அவரும் நிறைய ஆட் ஃபிலிம்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம் அந்த வெட்டிங் சாங்ஸ் எல்லாமே ஒர்க் பண்ணியிருக்கோம் ஸோ படம் பண்ணும்போது நான் எதுவுமே அவர்கிட்ட வந்து இது பண்ணுங்க அது பண்ணுங்க நான் சொல்ல தேவையில்லை ஏன்னா என்னுடைய விஷன் என்ன என்னுடைய ஐடியா என்னன்றத வந்து அவர் ப்ரீ பண்டா அவர் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருப்பாரு ஸோ அவர் கரெக்டாக நான் என்ன நினைக்கிறேனோ அதுக்கேற்ற மாதிரி அதாவது நாங்கள் வந்து ஆக்சுவலி ஸ்பாட்டில் பேசிக்கவே மாட்டோம் மார்னிங் போயிட்டு நாங்கள் ஷார்ட் டிவிஷன் பண்ணி என்னென்ன ஷார்ட்ஸ் எழுத போகிறோம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத முன்கூட்டியே நாங்கள் வந்து கரெக்டாக பேசி வச்சுப்போம் அவ்வளோ தான் மற்றதெல்லாம் அவரே பார்த்துப்பார் நான் அவரை வந்து ரொம்ப என்னுடைய ஆர்டிஸ்ட் அண்ட் டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்குமே அதே தான் நான் வந்து என்ன பண்ணுவேன் நான் அவங்ககிட்ட விஷயத்த சொல்லிடுவேன் அண்ட் அவங்க வந்து அதை இம்ப்ரவைஸ் பண்ணுவாங்க இம்ப்ரவைஸ் பண்ணி அதை வேற லெவலுக்கு கொண்டு போவாங்க ஸ்கிரிப்டில் என்ன இருக்கோ அதை வந்து ஸ்க்ரீனில் வந்து அப்படியே அட்டகாசமாக வேற லெவலில் அப்படியே கொண்டு வந்துடுவாங்க அதுதான் அவங்க இருக்க ஸ்பெஷலே அண்ட் தேங்க்ஸ் டு அர்ஜுன் ராஜா அண்ட் தேங்க்ஸ் டூ எடிட்டர் எடிட்டர் தீபக் எடிட்டர் தீபக்கும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்டு நல்லபடியாக சூப்பராக எடிட் பண்ணியிருக்காரு அண்ட் ட்ரெயிலர் கேட்ட எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காரு தேங்க்ஸ் தீபக் அண்ட் சிஜி விப்பின் அதாவது சிஜி வந்து படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் நம்ம படத்தில் அந்த ஒரு கேரக்டர் பார்த்தீங்கன்னா அந்த ஜின் கேரக்டர் ஃபஸ்ட்டு வந்து ப்ராஸ்டிக் மேக்கப் தான் ட்ரை பண்ணோம் பட் ப்ராஸ்டிக் மேக்கப்புக்கு நான் நிறையா செலவு பண்ணி எல்லாம் பண்ணிட்ட பிறகு அது வந்து எனக்கு வந்து ஆக்சுவலி நான் அவ்வளோ சீக்கிரம் கன்வின்ஸ் ஆக மாட்டேன் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன் ஒன்ஸ் அந்த கேரக்டர் வந்து எனக்கு வந்து சரியாக வரல ஆக்சுவலி நான் ஃபுல்லாக ஷூட் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் எடிட்டில் நான் பார்க்குறேன் எனக்கு வந்து ஏதோ சம்திங் டிஸ்டர்பன்ஸாக இருந்துச்சு எனக்கு அந்த அந்தளவுக்கு எனக்கு சரியாக வரல அந்த சிலிக்கான்ஸ் வந்து ஆக்சுவலி ஃபா ஃபாலின்லேருந்து அவங்க வந்து இம்போர்ட் பண்ணி பண்ணாங்க பட் அப்படி பண்ணியுமே ஆக்சுவலி அந்த சிலிகான்ஸ்லாம் அப்படி உறிஞ்சி உறிஞ்சி கீழே விழுந்துட்டு என்னால் அது ப்ராப்பராகவே எனக்கு அது வந்து சாட்டிஸ்ஃபைடாகவே இல்லை ஸோ அப்புறம் நாங்கள் முடிவு பண்ணோம் சரி ஓகே சிஜி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு சிஜி திருப்பியும் பண்ணும்போது என்ன ஆச்சுன்னா மறுபடியும் அதை வந்து எரேஸ் பண்ணணும் அந்த கேரக்டர் ஏன்னால் அந்த ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம் நாங்கள் ஹீ ஹீரோக்கும் அந்த ஜீனுக்குமான காம்பினேஷன்ஸ் வந்து ஷூட் பண்ணி முடிச்சிட்டோம் ஸோ ஒரு வேறு வழி இல்லை இப்போ நம்ம பண்ணி தான் போது சிஜியை வந்து திருப்பி நான் பண்ணேன் அப்போது எனக்கு அவர் மிகப்பெரிய பேக் போனாக இருந்தார் சிஜி விப்பின்னு அவருக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன் அப்புறம் ரைட்டர் கருந்தேல் ராஜேஷ் அவரால் வர முடியல எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஹெல்ப் வந்து கருந்தல் ராஜேஷ் பண்ணியிருக்காரு எனக்கு அவர் அண்ணன் மாதிரி நாங்கள் வந்து ஸ்கிரிப்டை எழுதும்போது என் கூட இருந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணி அந்த ஸ்கிரிப்டை வந்து அவர் ஆக்சுவலி ஸ்க்ரீன் பிளே டாக்டர் கதை எழுதுவது திரைக்கதை எழுதுவது எப்படி திரைக்கதை எனும் பூனை இந்த மாதிரியான புக்ஸ் அவர் எழுதியிருக்காரு அவர் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஸ்க்ரீன் ப்ளே இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணி கொடுக்கணும் எப்படி பண்ணணும் அதில் என்னென்ன விஷயங்கள் தப்பாக இருக்குது என்ன கரெக்ட் பண்ணணும் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே அவர் வந்து கருந்து சார் பண்ணியிருக்காரு அவருக்கு மிகப்பெரிய நன்றி அண்ட் ஆர்ட் டைரக்டர் தினேஷ் ரொம்ப நன்றி தினேஷ் சூப்பராக வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க தேங்க்யூ அண்டு ஃபைட் மாஸ்டர் பிரதீப் மாஸ்டர் எனக்கு ரொம்ப நெருக்கப்படுறவர் ஆக்சுவலி எங்களுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு ஃபைட்டு நாங்கள் பண்ணும்போது மாஸ்டர் இல்லை மாஸ்டர் கொஞ்சம் ஏதாவது அப்படி அப்படின்ட்டு நான் சொன்னேன் ஆக்சுவலாக அந்த ஃபைட்டுமே சூப்பராக பண்ணார் அதுக்கப்புறம் நான் அவர் வந்து அப்போயே சொன்னார் இல்லை வலா இது நல்லா வரும் நான் ஆக்சுவலி அவர்கிட்ட நான் கால் பண்ணி இல்லை மாஸ்டர் அடுத்த ஃபைட்டு கொஞ்சம் நம்ம நான் உங்களுக்கு வேறு ஒரு விஷயம் சொல்கிறேன் அந்த மாதிரி பண்ணலாம் அப்படி அப்படின்னு சொல்லி அப்போ கூட அவர் பொறுமையாக அவரோட எக்ஸ்பீரியன்ஸுக்கு என்னை வந்து இல்லை வலா நம்ம சூப்பராக பண்ணுவோம் செம்மையாக பண்ணுவோம் நான் வரேன் நம்ம பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் கூட வந்து உட்காந்து ப்ரீ ப்ரொடக்ஷனாக ஒர்க் பண்ணார் இப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ட் நான் இப்போ சொல்கிறேன் அடுத்தடுத்த படங்களுக்கு நீங்கள் தான் ஃபைட் மாஸ்டர் ஏன்னா எனக்கு உங்களோடய பயன் பயங்கர கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எல்லாமே தேங்க்யூ அண்ட் டான்ஸ் மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர் ஸ்ரீதர் மாஸ்டர் பார்த்திங்கன்னா ஒத்த தாமரை இருந்து இப்போ வரைக்கும் அவங்க டாக்டரும் சரி அக்ஷதா ஸ்ரீதர் ரெண்டு பேருமே வந்து எனக்கு ஒத்த தாமரை மிகப்பெரிய ஹிட் பண்ணி கொடுத்தாங்க அண்ட் இப்போ குட்டிமா சாங்குமே நல்லா ஹிட் பண்ணி கொடுத்தாங்க இந்த பட இந்த படத்தில் எல்லா சாங்குமே அவங்கள அவங்க தான் பண்ணி கொடுத்தா ரொம்ப நன்றி அண்ட் சவுண்ட் மிக்சிங் உதயகுமார் சார் சரவணன் நரேஷ் அப்புறம் லிரிக் ரைட்டர்ஸ் கு கார்த்திக் விவேகா அப்புறம் நிக்கில் முருகன் சார் பற்றி சொல்லிவிட்டேன் அண்ட் என்னுடைய அசிஸ்டன்ட் டைரக்டர் அண்ட் என்னுடைய தம்பிங்க எல்லாருமே வந்து எனக்காக கடைசி வரைக்கும் என் கூட இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க and எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தனித்தனியாக சொல்லணுன்னு அவசியம் இல்லை ஒரே நிமிஷம் எல்லாரும் மேடையில் வந்து ஒரே நிமிஷம் வந்து நின்று போங்க வாங்க ஒரே நிமிஷம் வாங்க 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 சீக்கிரம் வாங்க ப்ளீஸ் வாங்க வாங்க விக்ரம் எங்க விக்ரம் விக்ரம் எல்லாரும் ஒரேவாட்டி கிளாப் தட்டுங்க உங்களுக்காக தேங்க்ஸ் பாய்ஸ் யாரோ சொன்னாங்க நடுவில் இவங்களை விட்டுறாதீங்கன்ட்டு நான் கடைசி வரைக்கும் உங்களை யாருமே நான் விடமாட்டேன் என் கூடவே தான் வச்சுப்பேன் நீங்களும் என் கூடவே தான் இருக்கணும் தேங்க்யூ தேங்க்யூ தேங்க்ஸ் சோ மச் தேங்க்யூ அண்ட் ராதாரவி சார் ராதாரவி சார் வந்து அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட்டு பட் ஆனால் இப்போவும் வந்து அவர் ரொம்ப டவுன் டு அர்த்தாக இருந்துட்டு எங்களுக்காக வந்து அவ்வளோ சூப்பராக வந்து நடித்து கொடுத்துட்டு போனார் அவருக்கு ரொம்ப நன்றி அண்டு பாவியா பாவியை பற்றி சொல் ஆக்சுவலி அவங்க சொன்னது கரெக்டு தான் அவங்க சொன்னது உண்மை தான் நான் அவங்களை எதார்த்தமாக விஆர் மாலில் பார்க்குறேன் நான் ஆல்ரெடி ஒரு கேரக்டர் இதுதான் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்கும் போது அவங்கள எதார்த்தமாக பார்க்கும்போது எனக்கு இவங்க தான் வேணும் அப்படின்னு நான் வந்து அவங்கள ஃபிக்ஸ் பண்ணது அதுக்கப்புறம் ஆல்ரெடி வந்து பிஆர்ஓ வந்து எனக்கு அவங்க ஃபோட்டோ சமைச்சிருந்தாங்க அப்போ நான் சரியாக கவனிக்கலாம் அப்போ எதார்த்தமாக பார்க்கும்போது அதே ஃபோட்டோ அதே போன நம்ம பார்த்தோம் அப்போ இவங்க தான் சொல்லிட்டு நான் வந்து இவர்கிட்ட பிஆர்ஓ கிட்ட நீங்கள் அவங்க எங்கே இருந்தாலும் அவங்கள கூட்டிகிட்டு வாங்க இந்த படத்துக்கு அவங்க தான் நம்ம ஹீரோயினாக போட போகிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவங்கள ஃபிக்ஸ் பண்ணது அண்ட் அதுக்கப்புறம் தான் அவங்க சொன்னாங்க அவங்க ஜின்னால் வந்து நிறையா என்கவுண்டர்ஸ் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் கேட்கும்போது ரொம்ப வந்து எனக்கே ஷாக்கிங் இருந்தது என்னங்க சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் நாங்கள் ஜின்னை பற்றி நிறையா டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் அண்டு ஜின்னு வந்து ஆக்சுவலாக அவங்க கூடவே ஆக்சுவலி வாழ்ந்துட்டுருக்கு அவங்க இப்போ எல்லா இன்ட்ரீஸ்லையும் சொல்லிகிட்ருக்காங்க அண்டு தேங்க்யூ அண்டு பாலசரவணன் ப்ரோ அவர் கிளம்பிட்டார் ரொம்ப நன்றி பாலசரவணன் ப்ரோ அண்டு வினோதினி வினோதினி மேடம் அக்கான்னு சொல்லிக்கிறேன் ரொம்ப நன்றி நாங்கள் ஆக்சுவலி ரொம்ப க்ளோஸ் ஆக்சுவலி எனக்கு அவங்கள அவங்க ஏதாவது பேஸ்புக்ல ஏதாவது போட்டுதான் நான் இம்மடியட்டா அவங்களுக்கு கால் பண்ணி அவங்களுடைய வேர்ஷன் என்ன அப்படின்றத கேட்டு நாங்க அதை பற்றிலாம் நாங்க டிஸ்கஸ் பண்ணிப்போம் சினிமா மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் நான் உங்ககிட்ட பேசுவேன் அண்ட் ஷூட்டிங் ஸ்பாட்லயுமே ரொம்ப வினோதி மேடம் ஜார்ஜ் விஜய் சார் அண்ணன் அண்டு இமான அண்ணாச்சி இவங்கெல்லாம் இருக்கும்போது அப்படியே ஒரு கலக்கல கலகலான் இருக்கும் இப்போ ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் அவங்க அவங்க வந்து இதான் மாண்டேஜ் நீங்கள் இந்த மாண்டேஜாக பண்ணுங்கள் அப்படின்னு நான் சொல்லும்போது அதை நான் அவங்க ஒரு விஷயம் பண்ணுவாங்க நான் அதை கட் சொல்ல மாட்டேன் ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் உடனே நான் என்ன பண்ணுவேன் இப்போ நான் எடிட்டிங்கில் பார்க்குறேன் அதை எடிட்டிங்கில் பார்க்கும்போது அது வந்து சீனாக அப்படியே மாறிவிடும் ஸோ அந்தளவுக்கு அவங்க வந்து ரொம்ப கலக்கலாம் அந்த சீனையே வந்து வேறு லெவலில் அப்படியே பண்ணிவிடுவாங்க அண்டு இமான அண்ணாச்சி ஜார்ஜ் விஜய் ரித்விக் நிழல்கள் ரவி சார் எல்லாருக்குமே மிக மிக நன்றி அண்ட் அடுத்தது ஹீரோக்கு வருவோம் ஆக்சுவலி நான் ரொம்ப லக்கி எனக்கு முகேன் ராவ் வந்து இந்த படத்தில் ஹீரோவாக கிடைச்சதுக்கு எனக்கு வந்து ஒத்த தாமரை டைம்ல இருந்தே வந்து நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ க்ளோஸ் ஒரு பிரதர்ஸ் மாதிரி நான் கூட அவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன் நீங்கள் வந்து அந்த டேரக்டர் இந்த டேரக்டர்லாம் அண்ணான்னு கூப்பிட்றீங்க என்னை மட்டும் ஏன் சார் சார்னே கூப்பிட்டுருக்கீங்க அப்படின்ட்டு அதுக்கு இப்போ வரைக்கும் வந்து அதுக்கான ஆன்சர் எனக்கு தெரியல பட் ஆனால் பயங்கரமான ஒரு ரெஸ்பெக்ட் எல்லாருக்குமே சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அவர் எப்படி பிக்பாஸில் எப்படி இருந்தார் அப்படின்றது வந்து டைட்டில் வின்னர் ஆனார் அப்படின்றத வந்து நாங்கள் லைவ்ல பார்க்கும்போது அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டோம் ஏன்னா உண்மையாலே ரொம்ப நல்ல டைப் ஆக்சுவலி உண்மையாலே ரொம்ப நல்ல டைப்பு அப்படி ஒரு ரெஸ்பெக்ட் எல்லாருக்குமே ரெஸ்பெக்ட் கொடுக்குறதா இருக்கட்டும் அண்டு அந்த ஒரு நான் விஜய் கிட்ட ஒர்க் பண்ணதில் அவர் அடிக்கடி என்கிட்ட ஒரு விஷயம் சொல்லுவார் பேஷன்ஸ் அண்ட் அப் அக்செப்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை பற்றி நாங்கள் நிறையா பேசியிருக்கோம் ஆக்சுவலி எந்த ஒரு வெற்றி தோல்வி எது வந்தாலுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கணும் அண்ட் ரொம்ப பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணும்போது என்னுடைய வேர்ஷனும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அவருடைய விஷயனும் ஒரே மாதிரி தான் இருக்கும் அண்டு எங்கள் ரெண்டு பேருக்குமே இந்த படம் வந்து ஆக்சுவலி ரொம்ப முக்கியமான படம் அவர் இது இந்த படத்துக்காக நிறையா டெடிக்கேட்டடாக வேலை பார்த்துருக்காரு நிறையா ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு கண்டிப்பாக நான் சொல்கிறேன் படம் உங்களுக்கு ஒரு அடுத்த கட்டத்துக்கு போகிறதுக்கான எல்லா விஷயமும் அமையும் பெஸ்ட் விஷயஸ் தேங்க்யூ அண்டு நீங்கள் வந்து ஒரு பெரிய ஹீரோ ஆகணுன்றது என்னுடைய வாழ்த்துக்கள் உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்றது தான் நான் சொல்கிறேன் அண்டு தேங்க்ஸ் அ லாட் அப்புறம் நான் கடைசியாக அண்டு பிஸ்னஸ் இந்த படத்துக்கு பிஸ்னஸ் பண்ண எல்லாருக்குமே வந்து ரொம்ப நன்றி ஹிந்தி பிரதீப் அப்புறம் மா ஸ்டுடியோஸ் கார்த்திக் சார் அண்டு நாயுடு அண்ட் பிக் ஃபிஷ் சின்மா ஓடிடி பண்ணியிருக்காங்க ஓடிடி சேட்டலைட் அண்ட் இவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி தேங்க்ஸ் உங்கள் கூட நான் அடுத்தடுத்த படங்கள் டிராவல் பண்ணணுன்னு நான் நினைக்கிறேன் ரொம்ப சந்தோஷம்